ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இன்றைக்கி என்ன ஒரு பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட சின்ன வயசில் நடந்த சில நினைவுகள் நிறையா இருக்குது. அதில் ஒரு நினைவுகளை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது கிறிஸ்மஸ் வரப்போகுது இல்லையா, அதை பற்றி ஒரு ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதாவது நான் எனக்கு ஒரு அஞ் ஆறு வயசு இருக்கும் போது பார்த்திங்கன்னா, அப்போல்லாம் எனக்கு தெரியாது இவங்க தான் வைப்பாங்க, நம்மளாம் வைக்க மாட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. அப்போது நான் சின்ன வயசில் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுமே ரொம்ப ரசித்து பார்ப்பேங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப ரசித்து அதுக்குள்ளேயே போயிடுவேன் நான். அந்த மாதிரி தான் நான் எனக்கு ரசனைகள் ரொம்ப ரசனைத்தன்மைகள் நிறையா எனக்கு இருக்குது. அப்போது நான் என்ன செய்வேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டுக்கிட்ட ஒரு டீச்சர், அவங்க அந்த டீச்சர் என்ன பண்ணுவாங்க, இது குடில் வைப்பாங்க. எனக்கு அப்போ அது குடில்லாம் எனக்கு தெரியாது. அவங்க என்ன செய்வாங்கன்னா, அவங்க வீட்டு முன்னாடி அந்த குடில் வைக்கிறதுக்காகவே வந்து ஒரு கண்ணாடி ஷெல்ஃப் மாதிரி போட்டிருப்பாங்க. வெளியில் இருக்கிறவங்க பார்த்துக்கிற மாதிரி, உள்ளே வந்து பார்க்காம. இப்போ எல்லாம் உள்ளேயே வச்சு நல்லா கிராண்டாக பண்ணுறாங்க. அப்போ எல்லாம் பார்த்திங்கனாக்கும் ஒரு டிவி சைஸுக்கு தான் இருக்கும் அந்த கண்ணாடி மாதிரி. அதுக்குள்ளார எல்லா உருவங்களையும் வச்சுருப்பாங்க. அப்போது அதில் ஒரு லைட் போட்டிருப்பாங்க, அப்புறம் குட்டி குட்டி சீரியல் பல்பெல்லாம் போட்டிருப்பாங்க. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். அப்போது நான் என்ன செய்வேன்னா, அவங்க எப்படா இது வைப்பாங்க அப்படின்னு ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பேன். அப்போ டெய்லியுமே நான் அந்த ப அந்த சைடு வரும்போதே அவங்க வீட்டை பார்த்துட்டு பார்த்துட்டு வருவேனா. அப்போது ஒரு நாள் அவங்க அந்த கொடியில் அந்த டிசம்பர் மாதம் குடில் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அதெல்லாம் செட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. செட் பண்ணும் போதே நான் போயிட்டேன். அவங்க சொன்னாங்க, பாப்பா நான் செட் பண்ணிவிட்டு எல்லாம் செஞ்சதுக்கப்புறம் வந்து பாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போது என்ன ப அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆட்டுக்குட்டி, இயேசுநாதருடைய அந்த உருவங்கள் நிறைய குட்டி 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 பொம்மையாக இருக்கும். அதை ரொம்ப நான் ரசித்து பார்ப்பேங்க. ஏன்னா அது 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 உள்ளேயே நான் போயிடுவேன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க குடில் வச்சோன்னுமே அவங்க அந்த இடத்துல நான் ரொம்ப நேரம் நின்று பார்ப்பேன். அப்போது எங்கள் வீட்டில் என்ன தேடுவாங்க, அவள் ப அவள் அவளை காணோம் காணோன்னு எங்கள் அம்மா சத்தம் போடுவாங்க. அப்போ எங்கள் எங்கள் அப்பா சொல்லுவார், அந்த அந்த பிள்ளை அந்த அங்கே தான் போய் நிற்கும், போய் பாருங்க அப்படின்னு. அதே மாதிரி அங்கே தான் நிற்பேன் நான். நின்று அவங்க வீ கா ஒரு ஆ ஆறு மணிக்கு போனேன்னா எட்டு மணி வரைக்குமே நான் அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருப்பேன். ரொம்ப அவ்வளோ ஒரு இதாக இருக்கும். அதே மாதிரி இந்த அதே மாதிரி எங்கள் அம்மாச்சி ஊருக்கு போகும்போது அந்த சைடு நடந்து தான் அம்மா ஊருக்கு கூட்டிகிட்டு போவாங்க, பக்கத்தில் தான். அப்போது அங்கே ஒரு தொழில்பேட்டைன்னு இருக்கும். அப்போ அங்கேயும் பார்த்திங்கன்னா சிலைகளாக வச்சுருப்பாங்க லாஸ்ட்டில்.
அந்த சிலைகளை பார்க்குறதுக்காகவே நான் எங்கள் அம்மா கூட நடந்து போவேன். அப்போது அங்கே அங்கேயும் போய் என்ன பண்ணுவேன், அங்கே நான் கொஞ்சம் நேரம் நின்று அந்த சிலைகள் எல்லாம் அப்படியே ரசித்து பார்த்துக்கிட்டே இருப்பேன். அது அந்த மாதிரி பார்த்துக்கிட்டே இருப்பேன். அப்போ எங்கள் வா வான்னு எங்கள் அம்மா கூப்பிடும், இருமா நான் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு வரேன் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு. அதனால் சின்ன வயசில் எனக்கு அந்த மாதிரி சிலைகளெல்லாம் பார்க்குறது ரொம்ப பிடிக்கும். அப்புறம் என்ன பண்ணுவேன், எங்கள் அம்மா வந்து இந்த மாரியம்மன் கோயில் திருவிழாவுக்கெலாம் கூட்டிகிட்டு போவாங்க. அங்கே நம்ம நம்ம ஊரில் அந்த திருவிழா ரொம்ப விசேஷம். நான் ஏற்கனவே அதை பற்றி வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். அப்போது அந்த வீடியோ போ அந்த அந்த இது கோயிலுக்கு போயிட்டு வரும்போது அப்போது ஒருத்தர் என்ன செய்வார், இந்த பொடி ப பொடி மட்டைக்கு விளம்பரம் பண்ணுறதுக்கு அப்படியே ஆட்டு உரலில் அந்த பொம்மை ஆட்டிக்கிட்டே இருக்கும். அந்த இடத்துலையும் போய் என்னை கூட்டிக்கிட்டு வரும்போது நான் நின்று பார்ப்பேன். அம்மா இப்போ இருமா இருமா கொஞ்ச நேரம் இருங்க இருங்க நான் இதை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அதை அப்படியே ஆட்டிக்கிட்டே இருக்கும். அப்போ அதையும் ரசித்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பேன். இதெல்லாம் வந்து என்னுடைய சின்ன வயசு நினைவு. இதெல்லாம் உங்கள் உங்களுக்கு எல்லாத்துக்கும் யார் யாருக்கு இந்த மாதிரிலாம் நினைவுகள் இருக்குங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொன்றையும் நான் ரசித்து பார்ப்பேங்க. அது அந்த மாதிரி சின்ன வயசுலேருந்தே அப்படி பார்த்துக்கிட்டே வந்ததுனால தான் எனக்கு ஒரு கைத்தொழிலும் அந்த மாதிரி ர ரசனை உள்ள ஒரு கைத்தொழிலாக அமைஞ்சிச்சாங்கிறது அது கடவுளுடைய சித்தம்தான். இப்போயுமே நான் வந்து ப்ளவுஸ் தைச்சாலும் சரி, சுடிதார் தைச்சாலும் சரி, எல்லாத்துக்குமே அது பர்ஃபெக்டாக அமையணும் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து கரெக்டாக தைக்கணுன்னு தான் நான் எல்லாத்துக்குமே தைச்சி கொடுப்பேன். அதாவது ஃபினிஷிங் நீட்டாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும், அந்த மாதிரி நான் ரொம்ப இதாக இது பண்ணுவேன். அதே மாதிரி கோலங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப வர்ணித்து அவ்வளோ ஒரு அழகாக போடணும்னு நினப்பேன். ஆனால் எல்லாமே நானே ஃபினிஷ் பண்ணணும்னு நினப்பேன். அடுத்தவங்க கூட அதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாதுன்னு நினப்பேன். ஏன்னா நம்ம பண்ணால் தான் அது நல்லா கரெக்டாக வரும் அப்படிங்கிறது எனக்கு சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்குமே அதுதான். ஒரு வேலையை செஞ்சால் அது நம்ம தான் செய்யணும், கரெக்டாக பண்ணணும், நீட்டாக பண்ணணும், சுத்தமாக பண்ணணும் அப்படின்னு நான் நினைப்பேன். என்னுடைய கொள்கை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணி, ஒரு ஷேர் பண்ணி, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.